வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி தாங்க. தோட்டமாக அமைச்சிருக்காங்க. தென்னங்கன்றுகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஏர்டெல் டவரும் இருக்குது. அதுக்கு வருமானம் வந்துட்டுருக்குங்க. ரோடு ஃபேஸிங்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா எப்போது சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இது மாதிரியான இடங்களை பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிகிட்ருக்கோம். அப்புறம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதாங்க அந்த டவரு. இது வந்துட்டு ஏர்டெல் டவரு. இதுக்கு வருமானம் வந்திருக்குங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்க வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி காலி இடங்கள், தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுருக்கோம். எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. இப்போது பார்த்திங்கன்னா மாமரம், கொய்யா, தேக்கு, எலுமிச்சை இது மாதிரியான எல்லா வகையான மரங்களும் இந்த இடத்துல வச்சு தோட்டம் தோட்டமாக மாற்றிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுகளாக இருக்குதுங்க. மொத்தமாக இரநூத்தி அறுபது தென்னை கன்றுகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது மாமரம் இருக்குதுங்க. இதுக்குள்ளேயே தொண்ணூறு கொய்யா மரம் இருக்குதுங்க. பத்து பார்த்திங்கன்னா பத்து தேக்கு மரங்களும் இருக்குது. அது போக எலுமிச்சை மரங்களும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வச்சுருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா தண்ணி வசதிக்கும் இவங்க த ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இரண்டு போர் இருக்குதுங்க இந்த இடத்துல. அப்புறம் இலவச மின்சாரமும் இருக்குது. இந்த இடத்துக்கு இப்போ ஒரு கிலோமீட்டர்லேயே பார்த்திங்கன்னா காவேரி ஆற்று ஆறு இருக்குதுங்க. அதனால நிலத்தடி நீர் மட்டும் இங்கே அதிகமாக இருக்கும். அது கூடவே உங்களுக்கு தங்கிக்கிறாப்புல வேலை செய்கிறவங்க தங்கிக்கிறாப்புல ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை பத்தொம்போது லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமி. ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அது போக டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியிலேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்களாக பேசிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருதுங்க. நீங்கள் இந்த இடத்த மொத்தமாக வாங்கியில் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக இருக்குங்க. முன்னாடி கேட் வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
தென்னை, கொய்யா, மாமரம், அது போக பார்த்திங்கன்னா எலுமிச்சை, தேக்கு, இது மாதிரியான எல்லா வகையான மரங்களும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏர்டெல் டவரும் உள்ளே இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. அது போக இரண்டு போரு, இலவச மின்சாரம், வீடு ஒன்றும் உள்ளே இருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருது. இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே பார்த்திங்கன்னா காவேரி ஆறு இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் வந்துட்டு கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா கீழே பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.